Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் பாதுகாப்பு கழகத்தால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய மரபு தொடர் அகரவரிசை. ஒரு தடவை group 2 question, group 4 question அப்படி கேட்டுட்டாங்கன்னு எல்லா தடவையும் இந்த அளவுக்கு டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்காக நம்ம சாதாரணமாக ப்ரிப்பேரும் பண்ணிட்டு போக முடியாது. முடிஞ்ச வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணுவோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 1500 பக்கங்களுக்கும் மேலே இருக்கக்கூடிய அந்த கலைச்சொற்கள்லாம் வந்து கொடுக்குறாங்க படிக்க சொல்லி. இருக்கக்கூடிய நாட்கள்ல அவ்வளோ படித்து நம்ம வந்து ரோபோ கிடையாது. ஸோ முடிந்தவரை நீங்கள் நல்லா முயற்சி பண்ணுங்க. அதுக்கு மேலே வந்து நம்மளுடைய முயற்சி கண்டிப்பாக திருவினையாக்கும். சரிங்களா? ஸோ முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க, அகட விகடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அகட விகடம் அப்படின்னாலே இந்த பேர்லேயே தெரியுது அது ஒரு தந்திரம் அப்படின்னு. அதே மாதிரி தட்டை மாற்றி வைக்கிறது, இந்த கையை ரெண்டு பக்கம் மாற்றி வச்சு அகட விகடம் அதுதான் வந்து சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ தட்டு மாட்டுறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அகலக்கால் வைக்கிறது. அகலக்கால் வைக்கிறது அப்படின்னா இப்போ ஒருத்தரால் இவ்வளோதான் தாண்ட முடியும் அப்படின்னா அவர் இவ்வளோ தாண்டறதுக்கு எய்ம் பண்ணுறது. இப்போ சொல்கிறாங்களே ஒரு 1500 கலைச்சொற்கள் படிச்சிடலாம் அப்படின்னா அது வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். ஸோ அதை அகலக்கால் வைக்கிறது, அளவு கடந்து போகிறது. அடுத்து இக்கரைக்கு அக்கறை பச்சை, தூரத்து பச்சை அப்படின்னா இந்த பக்கத்துல இருந்து பார்க்கும்போது அந்த பக்கம் ஈஸியா இருக்கும், அதாவது பச்சையா தெரியுமா, அங்க போய் பார்த்தா தான் தெரியுமா, இதை விட இது பச்சையா இருக்கும். சரிங்களா? ஜென்ரல் தமிழ் எடுக்கிறவங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் ஈஸியா இருக்கிற மாதிரி தெரியும், அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறம் அதை விட இது எவ்வளோ பெட்டர் அப்படின்னு தோணும். ஸோ அதுக்கு பேர் ஒரு பொய் தோற்றம், காணல் நீர் இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லாது. அக்கு தொக்கு, எனக்கு என்ன அக்கு தொக்கு இருக்குதா, நான் யார்கிட்ட போவேன் அப்படின்னா ஒட்டு பற்று. எப்படி ஒரு தாவரங்கள்ல பற்று தாவரம் ஒட்டு தாவரம் இருக்கும், ஒன்றை தொடர்ந்து ஒன்று பற்றி வளர்றது, அது அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் ஒட்டுப்பற்று அல்லது தொடர்பு. அக்கு தொக்கு இல்லைன்னா அது எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். அடங்கா பிடாரி அப்படின்னா யாருக்கும் அடங்காதவன். சரிங்களா? இந்த மாதிரி படம்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடரடி படரடி குரூப் 4இனுடைய ஹைலைட்டட் ஹீரோ கொஷின். அடரடி படரடி, சாரி அடரடி படரடி. இந்த அடரடி படரடி அப்படின்னு என்ன அர்த்தம்னா பெருங்குழப்பம் அப்படின்னு அர்த்தம். அடரடி படரடின்னா என்ன அர்த்தம்? பெருங்குழப்பம். அடாதுடி, அவன் பெரிய அடாதுடிக்காரன் அப்படின்னா வம்பு, தீம்பு, தீச்செயல் பண்றவன். அடாபிடி அப்படின்னா கொடுஞ்செயல். சரிங்களா? இது ரெண்டு ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிக்கு ஒரு கால் அப்படின்னா இங்க பாரு ஒரே தான் எடுத்துட்டு போயிரு, அடிக்கு ஒரு தடவை வரக்கூடாது அப்படின்னு சொல்றது. அடிக்கு ஒரு கால் அப்படின்னா அடிக்கடி அப்படின்னு அர்த்தம். அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் அப்படின்னா மேலே விழுந்து அடிச்சு பிடிச்சு பண்றாங்க அப்படின்னு, மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. அது அது வந்து தொழிலாகவே இருந்தாலும் அதை மேலே விழுந்து செஞ்சு அந்த அளவுக்கு அப்படியே அடிச்சு பிடிச்சி வியாபாரம் பார்க்கறது. சரிங்களா? அடிதடி அடிபிடி அப்படின்றது சண்டை, குழாய் அடியில போய் அடிபிடி சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து அடிதண்டம் பிடிதண்டம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா முழுமையாக வசப்பட்ட பொருள். அடிதண்டம் பிடிதண்டம் இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஒரு புதுசாக இருக்கிறத நம்ம பார்த்து வச்சுக்கணும். அடியடியாக வாழையடி வாழையாக அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக அப்படின்னு அர்த்தம். அடியடியாக வாழையடி வாழையாக. அடுக்கடுக்காக வச்சிருக்காங்க சீர்வரிசை அப்படின்னா வரிசை வரிசையாக. நீங்க அடுக்கடுக்காய் வரிசை வரிசையாய். அடுக்கு குழையல் அப்படின்னு என்ன அர்த்தம்னா நிலை அழிகிறது, அடுக்கி வச்சிருக்கிற பீரோவை களைச்சு போடுறது, அப்ப நிலை அழிகிறது.
அடுத்து அண்ட புரட்டன், அவன் அண்ட புழுகன் ஆகாச புழுகன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பெருந்தீயன் அப்படின்னு அர்த்தம், பெரிய மோசமானவன் அப்படின்னு அர்த்தம். அமுளி பண்றது அப்படின்னா சண்டை சச்சரவு உண்டாக்குறது. அமுளி துமுளி பண்றாங்க சட்டசபையில என்ற அமுளி அப்படின்னு சொல்றாங்க, சச்சரவு உண்டாக்குறது. அமுது குத்துதல் பாருங்க, உரைமோர்ல பால் ஊத்துறது. இது ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். அமுது குத்துதல் அப்படின்னா உரைமோர்ல பால் ஊத்தி வைக்கிறது. அரங்கேற்றுதல் அப்படின்னா புது நூல். நம்ம எப்பவுமே என்ன சொல்லுவோம், பரதநாட்டியம் மாதிரியான விஷயங்களை முதன்முறையாக அரங்கேற்றம் செய்யறது. புது நூல், சரிங்களா? நூல் வெளியீட்டு விழாலாம் சொல்றாங்களா, அது ஒரு அரங்கேற்றம். ஸோ புது நூல், நடனம் ஆகியவற்றை முதன்முறையாக அவையில ஏற்க செய்யறதுதான் அரங்கேற்றுதல். அரட்டல் புரட்டல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நோய் முத்துனதுனால நிகழக்கூடிய அந்த வலிக்கு பேர் தான் என்னது அப்படின்னா அரட்டல் புரட்டல். அரை மனிதன் அப்படின்னா மதிப்பு குறைந்தவன் அப்படின்னு அர்த்தம். ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க, மதிப்பு குறைந்தவன். அரிப்பறிக்கிறது அப்படின்னா குளிச்சு எடுக்கிறது. அரிப்பா அரிக்குதுங்க அந்த சின்ன கழுதையை வீட்டுல இருந்துச்சுங்கன்னா அப்படின்னு சொல்லுவாங்க, குளிச்சு எடுக்கிறது. அரை குலைய தலை குலைய அப்படின்னா மிக விரைவாக, அவ்வளோ வேகமாக தலை குலையிற அளவுக்கு அரை குலையிற அளவுக்கும் வேகமாக ஓடுறது, வேகமாக அந்த விஷயத்தை செய்யறது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அடுத்தது அரைகுறை. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 2 பக்கம் பார்க்குறோம். ஸோ அதை வந்து நீங்கள் நாளைக்கு நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அரைகுறை அப்படின்றது முற்று பெறாமை. அரைகுறையா எல்லாமே படிச்சுட்டு போனீங்கன்னா அது முற்று பெறாமல் இருக்கும். அரை படிப்பு நிரம்பா கல்வி. அலக்கலக்கா கட்டு. இந்த சென்னைகளில் வந்து மல்லிகை பூக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா கட்டி வச்சிருப்பாங்க, அலக்கலக்கா கட்டுவாங்க. நம்ம இங்கெல்லாம் அதை வந்து சாமி படத்துக்கு தான் அப்படி கட்டுவோம். அலக்களிக்கிறது அப்படின்னா அழைத்து வருத்துதல். அலைக்குலையாக்குதல் அப்படின்னு என்ன அர்த்தம்? நிலை குலைய செய்தல். அள்ளு சில்லு படுறது. இந்த அள்ளு சில்லு கடன் அப்படின்னா சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய கடனை கெடுக்கிறது, சின்ன சின்னதாக கெடுதல். அள்ளும் பகலும் ராத்திரி பகலுமா புள்ள படிக்குது அப்படின்னு சொல்றது. அல்லோலம் கல்லோலம் ஆரவாரம். சரிங்களா? அவசர குடுக்கை பதற்றக்காரன். அவிழ்த்து கொடுக்கிறது அப்படின்னா சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுக்கிறது. அவிழ்த்து கொடுக்கறதுனா சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுக்கிறது. அடுத்து அழித்து அழித்து அப்படின்னா திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும். அழி வழக்கு அப்படின்னா வீண் வழக்கு. அழி வழக்கு அப்படின்னா வீண் வழக்கு. அழுக்கள்ளன் தொழுக்கள்ளன் அப்படின்னா பாசாங்கு செய்கிறவன். அழுக்கள்ளன் தொழுக்கள்ளன்னா பாசாங்கு பண்றவன். அழுமூஞ்சி பொலிவற்ற முகமுள்ளவன். சரிங்களா? அளப்பளக்கிறது அப்படின்னா அளக்கிறது, முழுமுழுக்கிறது. அளப்பறிதல் அப்படின்னா உட்கருத்தை தந்திரமாக அறிதல். அளப்பறிதல் உட்கருத்தை தந்திரமாக அறிதல். அளவலாவுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கலந்து பேசுறது. அளவலாவுதல் அப்படின்னா கலந்து பேசுறது. அளவுபடுத்துதல் இதுதான் அப்படின்னு ஒரு வரையறை செய்யறது, அளவுபடுத்துதல். அல்லாடி தள்ளாடினா தளர்ந்த நடையாய் அப்படின்னு அர்த்தம். அள்ளி கொட்டுதல் அப்படின்னா மிக சம்பாதித்தல். அள்ளி கொட்டுறது அப்படின்னா மிக சம்பாதித்தல். அடுத்து அள்ளி துள்ளுதல் அப்படின்னா மிக செருக்குதல். அள்ளி துள்ளுதல்னா மிக செருக்குதல். அடுத்து அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி செலவு பண்றது, அதான் அள்ளி இறைக்கிறது. சரிங்களா? அள்ளி விடுறதுன்னா ஏராளமாக கொடுக்கறது. அறக்க பறக்க அப்படின்னா விழுந்து விழுந்து விரைவா விரைவா அந்த வேலையை செய்யறது. அறக்க பறக்க சொந்தக்காரங்க வந்துட்டா ஓடி ஓடி செய்யறது. அள்ளி விடுறது அப்படின்னா ஏராளமா கொடுக்கறது. பொய் சொல்றதையும் இந்த அள்ளி விடுறதுல நம்ம சேர்ப்போம். அறம் பாடுதல் அப்படின்னா தீச்சொற்பட்டு தீ பயன் உண்டாக பாடுதல். இந்த இடத்துல நம்ம கெட்ட விஷயம்னு நினைச்சிடக்கூடாது. தமிழுக்கு இன்னொரு பேர் தீந்தமிழ்னு சொல்லுவாங்க. தீன்னா இனிமை அப்படின்னு அர்த்தம். ஸோ தீச்சொற்பட்டு தீ பயன் உண்டாக பாடுதல்.
சரிங்களா? அரிதுயில் அப்படின்னா யோக நித்திரை. அரிதுயில்னா யோக நித்திரை, அறிமுகம்னா தெரிந்த முகம். ஸோ இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வார்த்தைகள் நம்ம இன்னைக்கு படிச்சிருப்போம். இந்த 50 வார்த்தைகளை நீங்க நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ரிவிஷன் பண்றீங்களோ அவ்வளோக்காவது உங்க மனசுல நிற்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மீதி நம்ம படிச்சதை நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு போவோம். ஸோ வெற்றி நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? நன்றி.